Welcome to Jas Media. Hello students, நம்ம tenth standard maths exercise one point ஒனில் செகண்ட் சம் பார்க்க போகிறோம். செகண்ட் சம்மில் வந்துட்டு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். Let A is equal to one comma two comma த்ரீன்னு கொடுத்துருக்காங்க. பி is equal to வந்துட்டு X is a prime number less than ten. அதாவது எக்ஸ் வந்துட்டு ப்ரைம் நம்பர்னு சொல்கிறாங்க. டென்னுக்கு கீழே உள்ள நம்பர் லெஸ் தென் டென் நம்பர்னு லெஸ் தென் டென்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அதே தமிழில் பாருங்கள். A is equal to one two three, B வந்துட்டு எக்ஸ் என்பது பத்தை விட சிறிய பகாயன். பகாயன்னா ப்ரைம் நம்பர். சரியா? ப்ரைம் நம்பர்னா என்னன்னு நமக்கு தெரியும். ஒரு நம்பர் அந்த டேபிளில் மட்டும்தான் வரும், வேறு எந்த டேபிள்லையும் வரக்கூடா வராத நம்பர். இப்போது டூனாக்கா டூங்கிற நம்பர் டூ டேபிளில் மட்டும்தான் வரும், த்ரீங்கிற நம்பர் த்ரீ டேபிளில் மட்டும்தான் வரும். அதே போல் ஃபைவ்ங்கிற நம்பர் ஃபைவ் டேபிளில் மட்டும்தான் வரும். இதே போல் எந்த நம்பர் வந்துட்டு அந்த டேபிளில் மட்டும்தான் வரும், வேறு எந்த டேபிள்லையும் வராத நம்பர் தான் வந்துட்டு ப்ரைம் நம்பர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சரிங்களா? இப்போது இந்த ப்ரைம் நம்பர் லெஸ் தென் டென்னாக இருக்கக்கூடிய நம்பர்ஸ் தான் வந்துட்டு எடுத்துக்கணும்னு சொல்கிறாங்க பியோட வேல்யூவாக. இப்போது எடுத்துக்கிட்டோம்னா என்னென்னு எழுதலாம்? ஏழை வந்துட்டு கொஷினில் என்ன கொடுத்துருக்காங்க? One comma two comma three. அப்போது பி வந்துட்டு என்னென்னு எடுத்துக்கணும்? ப்ரைம் நம்பர் லெஸ் தென் டென்னா பத்தை விட சிறிய பகாயன். அப்போது என்னென்னலாம் வரும்? டூ வரும், த்ரீ வரும், ஃபைவ் வரும், வேறு செவன். செவனுக்கு அடுத்து ப்ரைம் நம்பர்னு பார்த்தீங்கன்னா லெவன். லெவன்கிறது பத்தை தாண்டி போகுது இல்லையா? அப்போது நம்ம டூ த்ரீ ஃபைவ் செவன் செவனோட நிப்பாட்டிக்கலாம். சரிங்களா? இதுதான் பியோட வேல்யூ. இப்போ நம்மளை என்ன கண்டுபிடிக்க சொல்கிறாங்க? Find A cross B and B cross A. இப்போ பாருங்கள், ஏ கிராஸ் பி கண்டுபிடிக்கணும்னா A cross B equal to one comma two comma three ஏவோட வேல்யூ எழுதிக்கிட்டாச்சு. பியோட வேல்யூங்கிறப்போ டூ த்ரீ ஃபைவ் செவன் இந்த வேல்யூஸையும் எழுதியாச்சு. இப்போ நம்ம கிராஸ் பண்ணலாம். கிராஸ் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு டேர்மையும் இந்த ஒவ்வொரு டேர்மோட கிராஸ் பண்ண போகிறோம். இப்போ இந்த ஃபஸ்ட் டேர்மை இங்கே இருக்கக்கூடிய எல்லா டேர்ம்ஸோடையும் கிராஸ் பண்ணணும். அதே போல் செகண்ட் டேர்மை ஒவ்வொரு டேர்ம்ஸோடையும் கிராஸ் பண்ணணும். தேர்ட் டேர்மையும் ஒவ்வொரு டேர்ம்ஸோட கிராஸ் பண்ணணும். இப்போ கிராஸ் பண்ண என்ன கிடைக்கும்? ஃபஸ்ட் டேர்ம் வந்து கிராஸ் பண்ணுறப்போ ஒன் கமா டூ, அடுத்து ஒன் கமா த்ரீ, நெக்ஸ்ட்டு பாருங்கள் ஒன் கமா ஃபைவ், அடுத்த டேர்ம் ஒன் கமா செவன். இப்போ ஃபஸ்ட் டேர்மாக கிராஸ் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் இருக்கக்கூடிய செகண்ட் டேர்ம் என்ன? டூங்கிற டேர்ம் இருக்கா? இந்த டூவை வந்துட்டு இந்த ஒவ்வொரு டேர்மோடையும் கிராஸ் பண்ண போகிறோம். அப்போது two comma two, two comma three, two comma five, அடுத்ததாக டூ கமா செவன். நெக்ஸ்ட் பாருங்கள் தேர்டு டேர்ம். தேர்ட் டேர்ம் என்ன? த்ரீ இருக்குது. இந்த த்ரீங்கிற டேர்மை ஒவ்வொரு டேர்மோடையும் கிராஸ் பண்ணால் three comma two, three comma three, three comma five, three comma seven. ஓகேவா? இதுதான் ஏ கிராஸ் பிக்குள்ள வேல்யூ. அடுத்து என்ன கண்டுபிடிக்க சொல்கிறாங்க? B cross A.
பியையும் ஏவையும் க்ராஸ் பண்ணணும். பி என்ன இருக்குது? Two three five seven. Cross ஏவோட வேல்யூ ஒன் டூ த்ரீ. இப்போது இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு டேர்மையும் இந்த ஒவ்வொரு டேர்மோட க்ராஸ் பண்ண போகிறோம். இப்போ இந்த டூங்கிற நம்பரை இந்த ஒவ்வொரு டேர்மோடையும் க்ராஸ் பண்ணால் என்ன கிடைக்குதுன்னு பார்க்கலாம். டூ கமா ஒன், அடுத்து two comma two, next two comma three. Next second term என்ன இருக்குது? த்ரீ இருக்கா? த்ரீயை வந்துட்டு ஒவ்வொரு டேர்மோடையும் க்ராஸ் பண்ணலாம். Three comma one, three comma two, three comma three. Third term என்ன இருக்குது நமக்கு? ஃபைவ் இருக்குது. ஃபைவை க்ராஸ் பண்ணால் five comma one, five comma two, five comma three. அடுத்ததான் லாஸ்ட் டேர்ம் வந்துட்டு செவன் இருக்கு இல்லையா? செவனை ஒவ்வொரு டேர்மோடையும் க்ராஸ் பண்ணுவோம். Seven comma one, seven comma two, seven comma three. So இதுதான் பி கிராஸ் ஏவோட வேல்யூ. ஸோ நம்மளை ஏ கிராஸ் பியும் பி கிராஸ் ஏவும் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. நம்ம கண்டுபிடிச்சாச்சு. அவ்வளோதான் இந்த செகண்ட் சம். Thanks for வாட்சிங்.